அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஹதீஸ் நபிமொழி சொல்கிறேன், கேளுங்கள். சுவனத்தின் இன்பம் வாழ்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்தில் கடுமையான துன்பத்தில் வாழ்ந்த சொர்க்கவாசிகளில் ஒருவர் மறுமை நாளில் கொண்டுவரப்பட்டு சிறிது நேரம் சொர்க்கத்திற்குள் செல்ல அனுமதிக்கப்படுவார். பிறகு அவரிடம், ஆதமின் மகனே, உலகில் எப்போதேனும் சிரமத்தை கண்டாயா? எப்போதேனும் துன்பம் ஏதும் உனக்கு ஏற்பட்டதா என்று கேட்கப்படும். அதற்கு அவர், அல்லாவின் மீதாணையாக, இல்லை என் இறைவா, ஒரு போதும் எனக்கு எந்த துன்பமும் ஏற்பட்டதில்லை, ஒருபோதும் நான் சிரமத்தை கண்டதில்லை என்று கூறுவார் என்றார்கள். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் சஹீஹ் முஸ்லிம், ஹதீஸ் ஐயாயிரத்து நானூற்று ஏழு. ஆகையால் அன்பானவர்களே, நமக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பொறுமையுடன் அல்லாஹ்விடம் துஆ கேளுங்கள். அல்லாஹ் நாம் அனைவர்களின் பாவங்களை மன்னித்து சொர்க்கத்தை தந்தருள்வானாக. ஆமீன்.